மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்க ஒரு சீரியல் தான் sirakadika asai சீரியல். இந்த சீரியலில் இருக்க இந்த பொண்ணு ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் வலம் வரதை நம்ம பார்த்துட்டு இருப்போம். நிறைய பேருக்கு இது என்ன விஷயம் அப்படின்னு தெரியாமல் இருக்கலாம், சில பேருக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். இந்த சீரியலில் வித்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் Shruthi Narayanan. இந்த சூழல் இருக்க இப்போ இவருடைய அந்தரங்க வீடியோ வந்து ஒரு வீடியோ லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சமீபமாக வந்து அந்த விஷயம் வந்து ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இந்த விவகாரம் தொடர்பாக இவரும் இதுக்கு தரமான பதிலடி இப்போ கொடுத்திருக்காங்க. இந்த செய்தி வந்து நிஜமாக வந்து வைரல் ஆனதை அடுத்து இது நிஜமான வீடியோ அப்படின்னு ஒரு தரப்புல இருந்தும், இல்லை இது ஏஐ மூலமாக எடுக்கப்பட்ட ஒரு போலியான வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. நாராயணன் இன்ஸ்டால ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி ஏஐ மூலியமா அச்சசலா ஒருவரை போல இன்னொரு நபரை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி தான் அந்தரங்க வீடியோவும் ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மறைமுகமாக இவர் விளக்கம் கொடுத்திருக்காருன்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஒரு நீண்ட ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. அவரது ஸ்டோரியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப கடினமான ஒரு காலகட்டத்தில் இருக்கேன், நானும் ஒரு பெண்ணு தான், எனக்கு உணர்வுகள் இருக்கு, எல்லாத்தையும் காட்டுத்தீ போல பரப்பாதீங்க, உங்கள் தாய், சகோதரி, காதலி போன்றோரும் பெண்கள் தான், அவங்களுக்கும் என்ன போல உடல் இருக்கு, வேணும்னா அவங்களின் வீடியோக்களை பார்த்து என்ஜாய் செய்யுங்க அப்படின்னு சொல்லி தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க. இந்த விஷயம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஒரு வீடியோ லீக் ஆனோடனே லிங்க் எங்க லிங்க் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆர்வமோட இந்த விஷயத்தை பற்றி விமர்சித்துட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். நாட்டில் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, குரல் கொடுக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கு. அதை விட்டுட்டு இந்த விஷயத்தை வைரல் ஆக்குறதுல எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. Thank you.